ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா இருபத்தி மூன்று. வேதாளம் சேருமே, வெள்ளருக்கு பூக்குமே, பாதாள மூலி படருமே, மூதேவி சென்றிருந்து வாழ்வளே, சேடன் குடிபுகுமே, மன்றோரம் சொன்னார் மனை. நம்முடைய நாட்டிலே நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்று சொல்வதற்காகவே நீதிமன்றங்கள் உள்ளன. அங்குள்ள நீதிபதிகளே அதற்கான முடிவுகளை எடுப்பார்கள். அங்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அந்த தகவலை எல்லாம் நீதிபதிக்கு எடுத்துச் சொல்வார்கள். அந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட சாட்சிகளையும் நீதிமன்றத்திலே விசாரிப்பார்கள். அந்த சாட்சிகள் சொல்லப்பட்டது எவ்வாறு என்று பார்த்துத்தான் அந்த வழக்குக்கு ஒரு தீர்ப்பு முடிக்கப்படும். அதில் பொய் சாட்சி சொல்லக்கூடிய நிலையில் இருந்தால் நல்லவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், கெட்டவர்கள் தப்பிவிடுவார்கள். அவ்வாறு பொய் சாட்சி சொல்வது நீதிக்கு எதிராக உள்ளது. பொய் சாட்சி சொல்பவர்களுடைய இல்லத்திலே வேதாளம்தான் அங்கே குடிபுகும். அந்த வேதாளத்துக்கு துணையாக மூதேவியும் கொடிய பாம்பும் அங்கே குடியிருப்பார்கள். அவருடைய வாழ்க்கை சீரழிந்தே போய்விடும். அதனால் எந்த காரணத்திற்காகவும் வழக்காடு மன்றத்தில் பொய் சாட்சி சொல்லக்கூடாது.